இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நாளை வைக்கத்தில் நடைபெறும் பெரியார் நினைவகம் மற்றும் நூலக திறப்பு விழாவில் பங்கேற்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் இன்று Kerala செல்கிறார்.
இந்திய துணைக்கண்டத்தில் தீண்டாமைக்கு எதிரான முதல் திருப்பு முனை வைக்கம் போராட்டத்தில் வாகை சூடிய தந்தை பெரியாரின் சமூக நீதி பயணத்தின் முத்தாய்ப்பான அடையாளம் நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தீரத்துடன் போராடிய நினைவின் நிகழ்வை சிறப்பாக கொண்டாடும் வகையில் மாண்புமிகு Kerala மாநிலத்தின் முதலமைச்சர் Pinarayi Vijayan அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு அரசு சார்பில் ரூபாய் 8.14 கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ள பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பிக்கிறார்.
Kerala மாநில திமுக சார்பில் Kerala பாரம்பரிய முறையில் செண்டை மேளம் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. Kerala மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள வைக்கத்தில் மகாதேவர் கோயிலை சுற்றியுள்ள தெருக்களில் தாழ்த்தப்பட்டவர்கள் நடந்து செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதை எதிர்த்து கடந்த 1924ஆம் ஆண்டு அங்கு மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற தலைவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்ட நிலையில் தமிழகத்திலிருந்து சென்ற பெரியார் அப்போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி மக்களிடம் எழுச்சியை ஏற்படுத்தினார். இந்த போராட்டம் வெற்றி பெற்றதால் வைக்கம் வீரர் என பெரியார் போற்றப்பட்டார். இந்த போராட்டத்தின் நூற்றாண்டு நிறைவு விழா தற்போது கொண்டாடப்படுகிறது. இதனிடையே போராட்ட வெற்றியை நினைவு கூறும் விதமாக வைக்கத்தில் பெரியாருக்கு சிலை அமைக்கப்பட்டு கடந்த 1994ஆம் ஆண்டு நினைவகம் திறக்கப்பட்டது. அந்த நினைவகத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அதை ரூபாய் 8.14 கோடியில் சீரமைக்க உத்தரவிட்டார். சீரமைப்பு பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளது. புதுப்பிக்கப்பட்டுள்ள நினைவகத்தில் பெரியார் சிலை, அவரது வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் புகைப்படங்கள் அடங்கிய நிரந்தர கண்காட்சி கூடம், பார்வையாளர் மாடம், சிறுவர் பூங்கா மற்றும் நூலகம் ஆகியவை அமைந்துள்ளன. தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறையால் புதுப்பிக்கப்பட்ட பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை முதல்வர் ஸ்டாலின் நாளை 12ஆம் தேதி காலை 10 மணி அளவில் திறந்து வைக்கிறார். இந்த மாபெரும் விழாவிற்கு Kerala மாநில முதல்வர் Pinarayi Vijayan தலைமை ஏற்கிறார். திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணியும் முன்னிலை வகிக்கிறார். தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் உட்பட Kerala அமைச்சர்களும் அதிகாரிகளும் பங்கேற்கிறார்கள். இந்த விழாவில் பங்கேற்பதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று 11ஆம் தேதி கோட்டயம் செல்கிறார். Kerala செல்லும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு Kerala மாநில திமுக அமைப்பாளர் கே.ஏ. முருகேசன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Kerala மாநில திமுக சார்பில் Kerala பாரம்பரிய முறையில் செண்டை மேளம் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது.
100 ஆண்டுகளுக்கு முன்பு Kottayam மாவட்டம் வைக்கம் மகாதேவர் கோவில் இருந்த தெருவில் உழைக்கும் அடித்தட்டு மக்கள் நடக்க அனுமதி கிடையாது. கோவிலை தாண்டி செல்ல வேண்டுமென்றால் 2-3 ஃபர்லாங் தூரம் சுற்றித்தான் செல்ல வேண்டும். மாதவன் என்னும் வழக்கறிஞர் வழக்காடுவதற்காக நீதிமன்றத்துக்கு சென்று கொண்டிருந்தார். நீதிமன்றம் அரண்மனைக்குள் இருந்தது. ராஜாவின் பிறந்த நாள் என்பதால் அரண்மனையில் பந்தல் போட்டு வைத்திருந்தார்கள். நீதிமன்றமும் பந்தலுக்குள் அகப்பட்டுக் கொண்டது. யாருக்கும் எதற்கும் அசைந்து கொடுக்காத விஷ விருட்சங்களாக வளர்ந்து நின்ற சாதியும் மதமும் மாதவனுக்கு அனுமதியை மறுத்தது. நீதியை நெருங்குவதை தீண்டாமை தடுத்து நின்றது. மாதவன் விடவில்லை. அண்ணல் காந்தியடிகளின் ஆலோசனையில் தலைவர்கள் காங்கிரஸ் கட்சியுடன் 1924ஆம் வருடம் மார்ச் 30 அன்று தெருவுக்குள் நுழையும் சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கினார்கள். உயர் சாதியினரும் விடவில்லை. வைக்கம் போராட்டத்திற்கு எதிரான இயக்கத்தை உருவாக்கினர். காவலர்கள் போட்டிருந்த தடுப்பை கூட நெருங்க விடாமல் போராட்டக்காரர்களை தடுத்தார்கள், மிரட்டினார்கள். கண்ணிருந்தால் தானே பாதை தெரியும் என சுண்ணாம்பு நீரை கண்ணில் வீசி பார்வையை பறித்தார்கள். போராட்டம் தளராமல் தொடர அரசனுக்கு மூக்கு வியர்த்தது. T.K. Madhavan, Kesava Menon, George Joseph என 19 தலைவர்களையும் கைது செய்தார். போராட்டத்தை வழிநடத்த தலைமை இல்லை. சிறையில் அடைப்பட்ட தலைவர்களுக்கும் வேறு வழியில்லை. காங்கிரஸ் கமிட்டிக்கு கடிதம் எழுதினார்கள். நீங்கள் வந்து போராட்டத்திற்கு உயிரூட்ட வேண்டும், இல்லையென்றால் அரசரிடம் மன்னிப்பு கேட்டு போராட்டத்தை கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம் என்றது கடிதம். போராட்டத்தை தாங்கி பிடிக்க இரும்பு கரமே வந்தது. சாதிக்கும் தீண்டாமைக்கும் எதிராக எந்த சமரசமும் இன்றி போராட்டத்தை தொடர புறப்பட்டார் thanthai periyar. Vaikom போராட்டத்தை சமூக போராட்டமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார். கோவில் தெருவில் ஆடு நடக்கலாம், மாடு நடக்கலாம், மனுஷங்க நடக்க முடியாதா என்று கேட்டார். ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்தார். பெரியாரின் ஒவ்வொரு பேச்சும் வெடிகுண்டாக வெடித்து ஆதிக்க சாதிகளை அசைத்தது. மக்கள் கூட்டம் ஒன்று சேர்ந்தது. கலகலத்து போனது திருவிதாங்கூர் சமஸ்தானம். பெரியார் பேசுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்தது. தங்கள் உத்தரவுக்கு மதிப்பளிக்க முடியாமைக்கு வருந்துகிறேன் என பெரியார் பதிலடி கொடுத்தார். கைதும் செய்யப்பட்டார். ஒரு மாதம் சிறையில் இருந்து திரும்பிய பெரியார் மறுபடியும் வைக்கம் சென்றார். மீண்டும் பிரச்சாரம், மீண்டும் சிறை. இம்முறை 4 மாத கடுங்காவல் தண்டனை.
மலையை சிறை என்ன செய்துவிட முடியும்? இந்த நேரத்தில் திருவிதாங்கூர் ராஜா சர் ராமவர்மா திடீரென காலமானார். சிறையில் இருந்தவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். வெளியே வந்த பெரியார் மீண்டும் போராடினார். பெரியார் தலைமையிலான போராட்டத்திற்கு பலன் கிடைத்தது. திருவிதாங்கூர் ராணி பேச்சுவார்த்தைக்கு முன்வந்தார். அண்ணல் காந்தியடிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். பேச்சுவார்த்தைக்கு வந்த காந்தியடிகளிடம் தெருவில் நடக்கக்கூட அனுமதி வழங்குகிறோம், அதற்கடுத்து ராமசாமி கோவிலுக்குள்ளும் நுழைய வேண்டும் என போராடினால் என்ன செய்வது என்று ராணி கேட்க காந்தியடிகள் பெரியாரிடம் பேசினார். பெரியார் தனது நிலைப்பாட்டை விட்டுக் கொடுக்கவில்லை. பாதையை திறந்து விடட்டும், அதற்காக கோவிலுக்குள் நுழைய போராட மாட்டோம் என உத்தரவாதம் கொடுக்க முடியாது. வேண்டுமென்றால் இப்போதைக்கு அதற்காக போராட மாட்டோம் என சொல்லுங்கள் என்றார் பெரியார். பெரியாரை தன் வழிக்கு கொண்டு வர முடியாது என காந்தியடிகளுக்கு புரிந்தது. பெரியாரின் நிபந்தனையை ராணியும் ஏற்றார். கோவிலை சுற்றியிருந்த 3 தெருக்களிலும் உழைக்கும் மக்களின் பாதங்கள் பதிந்தன. 1925ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் போராட்டம் வெற்றி கண்டது. எல்லாருக்கும் எல்லாம் என்கிற திராவிட அரசியல்தான் பெரியாரின் ஆயுதம். அதை அவர் முதன் முதலாக சுழற்றி வீசிய இடம்தான் வைக்கம். வைக்கத்திலுள்ள அந்த தெருதான் இன்று Kerala சமத்துவத்தின் முகவரியாகவும் தமிழ்நாட்டு சமூக நீதியின் அடையாளமாகவும் புதிய இந்தியாவுக்கான ஒளியாகவும் இருக்கிறது. இம்மாபெரும் போராட்டத்தின் தொடர்ச்சியாக பொது உடைமையும் சமூக நீதியும் சமத்துவமும் தழைத்தோங்கும் ஆட்சியை அளித்து வருகிறார் Kerala முதல்வர் உயர் திரு Pinarayi Vijayan அவர்கள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என சட்டம் இயற்றினார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை நடைமுறைப்படுத்தினார் தமிழ்நாடு முதல்வர் உயர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். பெரியார் வகுத்து தந்த சமூக நீதி பாதையில் வீறுநடை போடுகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான சமூக நீதி காக்கும் அரசு. 100 ஆண்டுகளை தாண்டியும் பெரியாரின் பகுத்தறிவு ஓர் ஆயுதமாய் பழமைவாதத்தை வேரறுத்து வருகிறது. இந்நிலை வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டை சிறப்பிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு சார்பில் வைக்கத்தில் அமைந்துள்ள பெரியார் நினைவகம் ரூபாய் 8.14 கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ளது. ஓர் உரிமை போராட்டத்தின் நினைவுகளை தமிழ்நாடு, Kerala ஆகிய இரு மாநிலங்களும் இணைந்து கொண்டாடுவது சமூக நீதி பயணத்தின் முத்தான தருணம். இந்தியாவின் கவனம் இதை நோக்கி திரும்பும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.